Time starts now.
ஐயா ஆட்டம் தொடங்கிருச்சா? களம் காளைக்கா வீரர்களுக்கா? ஆட்டம் தொடங்கிவிட்டது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தீவனமுடைய அன்பளிப்பு டிஜி ஹரிஹரன், டிஜி சிவானிகரன், திருச்சி ஏர்போர்ட். ஒவ்வொரு காலைக்கும் ஒரு தீவனமுடைய அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள்.
ஆஹா, காளையும் சிறந்த காளை, காளையர்களும் சிறப்பான காளையர்கள். களம் காளைக்கா இல்ல வீரர்களுக்கா? சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஆறாவது மன்னங்கள் கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே, அப்ப இல்லைங்க, இந்த டீம் பேர சொன்னேன்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷிகாலை சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
அதனை அடக்கியே தீர்வோம் என்ற வேகத்தோடு வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு வீரர்கள்
சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். களம் காளைக்கா இல்லை வீரர்களுக்கா? சற்று பொறுத்திருந்தே பார்ப்போம். ஆறாயிரம் மன்னங்கள் கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். என்ன சவுண்ட் காணா? ரசிகர்களே, ஆறாயிரம் மன்னங்கள் கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காவல்துறை அதிகாரிகளுக்கு கொண்டாடப்படுகிறது. இந்த அர்த்தமான சொல்லிடும். ஆஹா ஆஹா, ஆறாயிரம் மன்னங்கள் கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். களம் காளைக்கா இல்லை வீரர்களுக்கா? சற்று பொறுத்திருந்தே பார்ப்போம். உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி காளை சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறது. அதனை அடங்கியே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கிற வீரர்கள் வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆறாயிரம் மன்னங்கள் கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், விசிலடி உற்சாகப்படுத்துங்கள். ஆஹா, அருமையான காலை, அருமையான வீரர்கள். ஆஹா ஆஹா, கை தட்டுங்கள், விசில் அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். களம் காளைக்கா இல்லை வீரர்களுக்கா?
இதற்கு அடுத்த காலையாக கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞானமூர்த்தி லீலாவதி அவர்களுடைய அடைக்கல் காலை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள் அரியக்குடி மதன் நினைவாக AMK கவி நண்பர்கள் குழு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொள்கிற காலை உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி அவர்களது காலை அதனை அடக்கியே தீருவோம் என்ற வேகத்தோடு வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு வீரர்கள் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
களம் காலைக்கா
இல்லை காளைகளுக்கா?
கோவை அழகு மெஸ் சந்தோஷ் சுபாஷ் சிறப்பு பரிசாக 500 ரூபாய் வழங்கப்படுகிறது.
இந்த ஆடுகளத்தில் சிறப்பு வர்ணனையாக இருக்கும் மணிகண்டன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஆரவார மன்னங்கள் கை தட்டுங்கள், விசிலடிங்கள், சீட்டடிங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த காளையாக கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞானமூர்த்தி லீலாவதி அவர்களது அடைக்கன் காலை தயார் நிலையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள் அரியக்குடி மதன் நினைவாக AMK கவி நண்பர்கள் குழு தயார் நிலையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி, jallikattu விதிமுறை பின்பற்றுங்க, பாலை சுடக்கூடாது. jallikattu விதிமுறையை பின்பற்றுங்க. வடமாடு jallikattu விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. வீரர்களுக்கு வேண்டுகோள். தித்திக்கும் தேத்தமிழ் திசையெங்கும் பரவட்டும், வீரம் இம்மண்ணிலே முளைக்கட்டும், காற்று முன் புகழ் பாடட்டும், வரலாறு முன் வீரம் பேசட்டும். வீரத்தாயே எங்கள் அழகிய கொண்டால் தாயின் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமாடு மஞ்சுவிரட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்வுள்ளங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிற காலை உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி அவர்களது காலை அதனை அடக்கியோ தீருவோம் என்ற எண்ணத்தோடு
அதனை அடக்கியே விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் வெள்ளூர் நாடு வள்ளுவர் குழு சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பான ஆட்டம்.
காலையும் சிறந்த காலை, காலைகளும் சிறப்பான காலை.
சிறப்பு மிக்க வீரர்கள், சிறப்பான வீரர்கள்.
செல்வான் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக கௌரவப்படுத்தப்படுகிறது. ஆறாறு மன்னங்கள் கை தட்டுங்கள், விசிலடிங்கள், உற்சாகப்படுத்துங்கள், அமைதியா இருக்கு.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
வடமாடு மஞ்சள் மாதிரியே தெரியலையே. எப்போது இப்படி இருக்காது, நம்ம ஊர்ல நல்லா சவுண்டா இருக்குமே. உற்சாகப்படுத்துங்கம்மா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி அவர்களது காலை.
அதனை அடங்கியே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு. ஆடுகள நாயகன் காளையின் யுத்தமா, பார்வையாளர்கள் எழுப்புகின்ற சத்தமா, வீரர்கள் காளையின் திமிலனை கட்டி அணைத்துக் கொள்கின்ற முத்தமா, தத்தமா இல்லை யுத்தமா இல்லை முத்தமா, பொறுத்திருந்து பார்ப்போம் வெல்லப்போவது யார் என்று.
ஆஹா ஆஹா, அருமை அருமை. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆறாறு மன்னங்கள் கைதட்டுங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்,
ஆறாறு மன்னங்கள் கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்,
சற்று பொறுத்திருந்தே பார்ப்போம். உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிக்கின்ற காலை உருவாட்டி ரசிகர்களே, ஆரவாரம் பண்ணுங்கள், கை தட்டுங்கள், விசாரிங்கள். அவங்க என்ன மாட்டுக்கு முத்தம் கொடுத்துருக்காங்க. களம் காலைக்கா இந்த வீரர்களுக்கு சற்று பொறுத்திருந்தே பார்ப்போம். ஆரவாரம் பண்ணுங்கள், கை தட்டுங்கள், விசிலடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஆஹா, அருமை அருமை அருமையாக விளையாடி கொண்டிருக்கிறது. அடுத்த மாடு சொல்லுங்க.
இதற்கு அடுத்த காலையாக கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞானமூர்த்தி லீலாவதி அவர்களது அடைக்கண் காலை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள் அரியக்குடி மதன் நினைவாக AMK கவி நண்பர்கள் குழு.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலம் காலைக்கா சற்று பொறுத்திருந்தே பார்ப்போம்.
இல்லை காளையர்களுக்கா?
ஆஹா, அருமை அருமை.
அருமை
கை தட்டுங்கள், விசிலடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். களம் காலைக்கா
இல்லை காளையர்களுக்கா?
அருமை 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 அருமையான ஆட்டம்.
அருமை அருமை அருமையான முயற்சி, அருமையான முயற்சி.
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மாடு காலையிலிருந்து 10 நிமிஷம் ஆச்சு.
காலை
மாடு இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கோயம்புத்தூர் அழகுமஸ் ரூபாய் 500 அன்பளிப்பு கொடுக்கப்படுகிறார்கள். மேலும் சிறப்பு பரிசு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற ஆடை உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி அவர்களது ஆடை. அதனை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு வீரர்கள் சிறப்பான முறையில் போராடி வருகின்றனர். அருமையான அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
ஆடுங்க ஆடுங்க. சரி.
நல்ல முயற்சி, நல்ல முயற்சி.
அருமையான ஆட்டமியா. காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அருமை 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 அருமையான அருமையான முயற்சி.
வீரர்கள் வெற்றி பெற்றாங்க.
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வீரர்கள் வெற்றி பெற்றாங்க. காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் சிறப்பான.